நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு
அம்மா கையில சத்தியம் பண்ணிட்டியா? இப்ப ராவுத்தர் கையில சொல்லிட்டா அம்மா கையில பொய் சொன்னதாயிருமேன்னு பாக்குறேன். பரவாயில்ல, ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்துன்னு சொல்லுவாங்க. நடந்த கல்யாணத்துக்கு ஒரு பொய் சொல்லுமா பரவாயில்ல.
கல்யாணம் நடந்துதா?
ஆ, எதுக்காக கல்யாணம் நடக்குது? அதே நடந்து போச்சு. அப்பால கல்யாணம் என்ன கல்யாணம்? Come on, come out with it.
Rowther, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
நான் ஒன்பது புரிஞ்சுக்கிறேன், சொல்லுமா.
அப்பாதுரை, அப்பாதுரை, அப்பாதுரை எங்கம்மா?
வாங்க வாங்க. என்னங்க ரொம்ப கோவமா வந்திருக்கீங்க?
இந்த கழுதை என்ன செய்தது தெரியுமா உங்களுக்கு?
எந்த கழுதை?
இதோ நிக்குதே, நான் பெத்த கழுதை இதான்.
ஓ, இந்த கழுதையா?
அவர் தான் பெத்த பிள்ளைய கழுதைன்னு சொன்னா நீங்களும் சொல்றதா?
அவரே சொல்றார், பெத்த அப்பா அவருக்கு தெரியாதா?
என்னங்க நடந்தது?
இந்த கேடு கட்ட நாயி எருமை பண்ணி
என்னங்க இது? உங்க பையனை வச்சுட்டு ஒரு ஜூவே நடத்திடலாம் போல் இருக்குதே.
அப்பா, எல்லாரும் அவமானப்படுத்தாதீங்கப்பா.
பேசுற பல்ல உடைச்சிடுவேன். படுவா ராஸ்கல் பேசு.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க. இது வைல்ட் லைஃப் வீக், வனவிலங்குகள் வர பிராணிகளை இம்சப்படுத்தக்கூடாது. அதெல்லாம்
ஓ, பேசாம உள்ள போங்க.
நீ ஒன்னும் பயப்படாத, அது ஒண்ணும் கடிக்காது. இந்த வீட்டுக்கு பழக்கப்பட்டு தானே. பா பா பா, பத்தியா கடிக்கவே இல்லை.
யோ அப்பாதுரை, எங்கே அந்த பிசாசு?
ஒன்னையா யார சொல்றீங்க?
அதான் உன் மகன் கொண்டாந்து வச்சுக்கிறாரு அந்த பொம்பளை எங்கேன்னு கேக்குற.
ஓ, பிரமிளாவா?
அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு?
என் பையனை வலக்குள்ளார போட்டுக்கிடுச்சும்மா.
என்னங்க சொல்றீங்க?
இவன் அவளைத்தான் கட்டிப்பேன்னு ஒத்த கால நிக்கிறான்.
யாரு சார்? பிரமீளாவியா? Sir very good. நீங்க வழுக்கி விழுந்தவர்களை வாழ வைக்கும் கழக தலைவர். உங்க சன்ன பிரமீளாவை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க. நாட்டுக்கே உதாரணம் காட்டுறீங்க சார்.
கரெக்ட்.
கொன்னு போடுவேன், கொலை பண்ணிடுவேன். வேணு, என்ன யாரு நினைச்ச? அரசியலுக்கு வரத்துக்கு முன்னால அஞ்சு கொலை பண்ணிடுவேன், ஆறு பேரை அறிவாராவே வெட்டினவன். கொலைபாவத்துக்கு அஞ்ச மாட்ட, புரியுது இல்ல?
புரியுது, நீங்க அரசியல்வாதின்னு புரியுது.
நீங்க சொல்றத பார்த்தா அந்த பொண்ணு
இவனை மயக்கி இருக்குதும்மா. இல்ல காட்டி இவன் அவளைத்தான் கட்டி பேர் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பானா?
நீங்க பேசாம உங்க பையனுக்கு அந்த பொண்ணையே கட்டி வச்சிருங்களா?
ஒண்ணும் பேசாதீங்க. உங்க மகனுக்கு அந்த பொம்பளை கட்டி வைப்பீங்களா?
எங்க அப்பா என்ன வழுக்கி விழுந்தவர்களை வாழ வைக்கும் கழக தலைவரா?
நான் கழகத்துக்கு தலைவன் தான். வழுக்கி விழுந்தோட வாழ வைக்கிறது என் கழகம், என் குடும்பம் இல்லை. புரியுதா?
கழகமே குடும்பம் மாதிரி தானே.
அப்பா இப்படி பேசிக்கிட்டே இருந்தா என் கோபம் வரப்போகுது, என் மௌரி எரியுது.
ஏன் சார் வேற யாருக்கான மந்திரி பதவி கொடுத்தாங்களா? சார் ஒன்னு சொல்றேன், உங்க கொள்கையை நீங்க வாழ்க்கையில கடைபிடிக்கணும்.
நீ வேற, வாழ்க்கை வேற, கொள்கை வேற.
ஆ
இப்போ பணத்து மேல ஆசை வைக்க கூடாது, பணத்தை பத்தி நினைச்சு பார்க்க கூடாதுன்னு காலட்சேபம் பண்ற பாகவதர் சொல்றார். ஆனா காலட்சேபம் முடிஞ்ச உடனே தட்டை ஏந்தல, அதுல வர துட்டை வீட்டுக்கு எடுத்துட்டு போறதில்ல. தமிழ்ல தான் படிக்கணும், அது கொள்கை. அதுக்காக நம்ம வீட்டு பையனை தமிழ படிக்க வைக்கிறதா? நம்ம குடும்பம் உருப்படா போக கொள்கை வச்சுக்கிறோம். கொள்கைன்னா என்னய்யா? கையில கொள்ளணும், கொள் கை அப்படி வாங்கி அப்படி அப்படி வாங்கி அப்படி அப்படி வாங்கி அப்படி அப்படி வாங்கி. ஏய் ஜாக்கிரதையா, கொள்கையை விட்டுறாது.
இத பாருங்க, அந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், உங்க பையன் மேஜர், அவன் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், சட்டப்படி நீங்க அவனை தடுக்க முடியாது.
சட்டப்படி பார்த்தா நான் எம்எல்ஏ ஆயிட முடியாது.
சட்டத்தை ஏமாத்தியா நீங்க எம்எல்ஏ நீங்க?
சட்டத்தை ஏமாத்தல, எங்களை பார்த்தா சட்டம் தனிச்சா ஓரம் கட்டி.
நீங்க பேசாம அவனுக்கு கல்யாணத்தை பண்ண வச்சிருங்களேன்.
அதுக்குள்ளார எப்படியா கல்யாணத்தை பண்றது?
ஏன் பையனுக்கு கல்யாண வயசு ஆலையா?
பையனுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு, நான் இன்னும் மந்திரி ஆகலையே.
சார் சின்சியரா சொல்றேன், அந்த பொண்ணுக்கு உங்க பையனை கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் கௌரவமா இருக்கும்.
அடைச்சி ஏன் கௌரவம் என்ன ஆகுது?
ஆ உங்க கௌரவத்துக்கு என்ன, வேற ரெண்டு கொலை பண்ணுங்க, கௌரவம் தன்னிலையும் குறையுது.
வேணு, அளவோட நிறுத்திக்க.
ஆ
நான் மனசை வச்சேன்னா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட சொல்லி உன் கேஸை ஜெயிக்காதபடி நான் பார்த்துக்கிறேன்.
மேஜிஸ்ட்ரேட் நீங்க சொன்னா கேட்பாரா?
நான் ஏன் மேஜிஸ்ட்ரேட் சொல்ல போறேன்? நான் என் கார் டிரைவர்கிட்ட சொல்லுவேன், அவன் மேஜிஸ்ட்ரேட் டிரைவர்கிட்ட சொல்லிடுவான். இவன் அவன், அவன் இவன், இவன் அவன், அவன் இவன், அப்படியே
ஓ, இதெல்லாம் கார் டிரைவருங்க மூலமா போகுதா? அதான் பாதிக்கு மேல ஆக்சிடென்ட் ஆக முடிஞ்சு போகுது. வாழ்ந்தா அவ்வளவுதான் சார் வாழணும், இல்லாட்டி உங்க அப்பாவோட வாழ்வு ரெண்டும் ஒண்ணுதான் ஐயா.
ஆஹா.
செருப்பு செருப்பு பிச்சுக்கிட்டாங்க. என்ன பேசுறீங்க பேச்சு, கொண்டு போடுவேன். சாரிங்க, மன்னிச்சிடுங்க, அசம்பிளி பழக்கம் வந்துடுச்சுங்க.
உனக்கு தான் விவரம் புரியுதா? பையன் பாதாளத்தை உழப்பறான்னு சொல்லி பெத்தப்ப துடிச்சுக்கிட்டே இருக்கிற, நீ என்ன தமாஷ் பண்ணிட்டு இருக்கிற?
வேணும், உன்னை விட பெரியவங்க கிட்ட அளவுக்கு மீறி விளையாட ஆரம்பிச்சுட்டேன். இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஐயோ, தாய்க்குலம் பேசுதப்பா, தமிழ்நாட்டு தாய்க்குலம் பேசுது, தாய்க்குலம் தாய்க்குலம் பேசுது.
இந்த பாருங்க, உங்க மகன் ஆசைப்பட்டானா அதுக்கு இங்க வந்து கோவிச்சுக்கிறதுல என்னங்க நியாயம் இருக்கு?
ஐயோ, தாய்க்குலம் பேசுது சார், தமிழ்நாட்டு தாய்க்குலம் பேசுது, கேளுங்க சார்.
தாய்க்குலம் ஒரு தடவை மேல பேசக்கூடாது. அந்த பொண்ணை பத்தி நமக்கு தெரியும். அதான் இப்படி ஆட்டி வைக்கிறது. ஏண்டா அழகா பிறந்த பாவி, என்னையே கொண்டாந்து வச்சிருக்கிறீங்களா?
சார் சார்
அழகா பிறந்துட்டாங்க, அழகா பிறந்துட்டாங்க.
சார், சமூகத்துக்கு சேவை செய்யுங்க சார், வழுக்கி வந்தவனுக்கு வாழ்வு கொடுங்க sir.
Mister Venu, one minute.
S
ஏய், உனக்கு என்ன தைரியம் இருந்தாலும் பேச நீ?
Sure sure.
என்ன உசு உச என்ன உசு? இந்த உசு புச நமக்கு வச்சுக்காத. என்ன உசு? என்ன உசு? ஆ உசு, இந்த உசுல எங்கேயா வச்சுக்க, நமக்கு நடக்காது. என்ன நினைச்ச நீ? உசு, ஆ உசு.
நான் உங்ககிட்ட பேச வரல, என் வக்கீல்கிட்ட பேசணும்.
பாத்தீங்களா, வக்கீல் தான் எவ்வளவு மரியாதை பாத்தீங்களா? உங்க எம்எல்ஏ எவ்வளவு மதிக்கிறான்.
மிஸ்டர் வேணு, இங்க யாருடைய கல்யாணத்தை பத்தி பேச்சு நடக்குது?
எஸ் பிரமிளா. ஏன் உன் கல்யாணத்தை பத்தி தான். இந்த கோபால் இல்ல உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிறான்.
நடந்துகிட்டு இருக்கிறது என் கல்யாணத்தை பத்தி பேச்சு.
கரெக்ட்.
அதை எல்லாரும் ஆனமனாலும் அவர் மகனையும் சம்மதிக்க வைக்க பாக்குறீங்க இல்ல?
ஆமா.
என் கல்யாணத்தை பத்தி என்ன ஒரு வார்த்தை கேட்கணும்னு யாருக்கும் தோணலையே. ஏன் நான் சம்மதிக்கிறேனா இல்லையான்னு யாருமே என்கிட்ட கேட்கலையே. ஏன்?
வந்து
ஏன்னா நான் அவ்வளவு கேவலமான, எந்த ஆம்பளை கையில தாலி கயிறு தயாரா இருந்தாலும் உடனே தலையை நீட்ட தயங்க மாட்டேன். ஏன்னா நான் அவ்வளவு கதி கட்டுவேன். இதுதானே உங்க எல்லாரும் நினைப்பும். மத்தவங்க எல்லாம் அப்படி நினைச்சா அதுல தப்பே இல்லை. ஆனா நீங்க என் வக்கீல் இங்கேயே எனக்காக என் பக்கம் ஒரு வார்த்தை கூட பேசலையே. கோர்ட்ல என்ன பேச போறீங்க? உங்களை நம்பி நான் என் கேஸை கொடுத்துருக்கேன். இந்த வீட்லயே என்ன வக்கீல் இல்லாத கேஸ் ஆக்கிட்டீங்களே, கோர்ட்ல
வந்து பிரமிளா
பேச வேண்டாம். அதோ நிக்கிறாங்களே அம்மா, அவங்க தான் ஜட்ஜ். அவங்களோட தீர்ப்புக்காக ஒரே ஒரு ஆர்கியூமெண்ட், நான் உடம்ப விலைக்கு வித்தவதான், கடன்பட்ட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக உடம்ப வித்து, என் மனசாட்சிக்கு நிம்மதி கொடுக்கறதுக்காக உடம்பு வித்து. ஆனா இவர் உடம்பினுடைய சுகத்திற்காக மனசாட்சியை வித்தவர். நான் தாழ்ந்தவதான், இவரை விடவா? ஜட்ஜ் தீர்ப்பு சொல்ல வேண்டாம், யோசிச்சு பார்த்தா போதும்.
பிரமிளா
என் வக்கீல் எனக்காக பேச வேண்டாம். ஏன்னா நான் பேசினது சட்டம் இல்லை, நியாயம்.
மகன் கதி என்ன சைலன்ஸா போச்சு. எப்பா என்னமா பேசுதுப்பா இந்த பொண்ணு? இந்த பொண்ணு மாத்திரம் அரசியலுக்கு வந்துச்சு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
பாப்பா, அவ பேசுறத ஒண்ணும் புரியல.
அதனால்தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரொம்ப உதவியா இருக்குங்க உங்க அப்பா.
ஏண்டா அறிவு கெட்டவன, அவ பேசுற ஒண்ணு புரியல உனக்கு. அவளை உனக்கு பிடிக்கலடா, அதான்டா.
ஐயோ, அப்ப நான் தற்கொலை பண்ணிக்க வேண்டியதானே?
ஆமாண்டா, தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதான். வீட்டுக்கு போய் நல்லா சோறு தின்னுட்டு அப்பால தற்கொலை பண்ணிக்கடா. உன் முகர கட்டிக்கு லவ் டைட்டு பேண்ட்டு ஜிப்பா மாற குறவ மாதிரி போட்டுக்கோ ஒண்ணு. அப்பா தர இன்னிலேருந்து என் கழகத்தை கலைச்சிடலான்னு பாக்குறேன்.
என்னது
நான் முழிக்கிறீங்க தகராறு வந்தா அவ்வளவுதான். கட்சி கழகம் மன்றம் எல்லாத்தையும் கலைக்க வேண்டியதுதான். போ.
ராஜே, அந்த பொண்ணு வந்து உன்னை ஏதோ ஜட்ஜுன்னு சொல்லிச்சு, ஆனா நீ ஒன்னும் திருப்பே கொடுக்கலையே.
ஜட்ஜுக்கு வழக்கே இன்னும் சரியா புரியல.
அப்ப கேஸ் அட்ஜான். டேய் வக்கீல், சினிமா போலாம்னு சொன்னியா, போலாமா?
பாப்பா, நான் சினிமாவுக்கு வரலப்பா.
ஏய், உனக்கு என்னடா ஆச்சு?
பா, அந்த பிரமீளா எப்படி பேசிட்டு போட்டா பத்தியா என்னை பத்தி? நான் இந்த வக்கீல் தொழிலுக்கே லாயக்கில்லைன்ற மாதிரி பேசிட்டாப்பா.
அவ கடக்க விடுறா. நீ பப்ளிக் ப்ராசிக்யூட்டராவே வந்தாலும் வருவேன்.
நிஜமாவா?
ஏ,
எப்படிப்பா நான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா வருவேன்?
நம்ம தான் எம்எல்ஏ ஃப்ரெண்டாச்சே.
கரெக்ட், வாங்கப்பா சினிமாவுக்கு போலாம்.
ஏய், நானும் நீயும் சேர்ந்து சினிமா போனா உங்க அம்மா திட்டுவாள.
அம்மா கிட்ட வேற எங்கேயோ போறேன்னு போய் சொல்லிவிடு.
ஐயோ, அவகிட்ட நான் பொய்யே சொல்ல மாட்டேன், அவகிட்ட நான் பொய்யே சொல்ல மாட்டேன். சொல்லிக்காம போயிடலாமா?
சகோதரா, என்னப்பா என்ன திருட்டுத்தனம் பண்ண போறீங்க ரெண்டு பேரும்?
ரவுத்த, உனக்கு எப்ப வரக்கூடாது, உனக்கு எப்ப வரக்கூடாதுன்னு கரெக்டா தெரியுதுயா. நாங்க ரெண்டு பேரும் சும்மா அப்படி வெளியில போயிட்டு இருக்கோம்.
எங்க வெளியில?
இது பீச் பீச்.
பீச்ல எங்க அண்ணா சமாதிக்க?
அம்மா, அது எப்படி உனக்கு தெரியும்?
அடிக்கடி பொய் சொல்றவங்க எல்லாம் மன்னிப்பு கேட்க அங்கதானே போறாங்க.
ஏய் வேணும், ராவுத்தர் ரொம்ப நல்லவன், அம்மாட்ட சொல்லவே மாட்டான்.
சினிமாவுக்கு போறதே போறீங்க, நல்ல படமா பார்த்துட்டு சீக்கிரமா வந்து சேருங்க.
ஏய், உனக்கு ஒரு சின்ன அட்வைஸ், லைஃப்ல புத்திசாலி பொண்டாட்டியே வராம பாத்துக்க, ரொம்ப திண்டாடுவ, ரொம்ப திண்டாடுவ.
இப்ப மட்டும் திண்டாட்டம் இல்லையா? புத்திசாலி அம்மா கிடைச்சிருக்காள.
அதுக்குதான் காம்பன்சேட் பண்ண கூடவே அப்பா இருக்கிறானே.